வணக்கம்ப்பா. தொண்டையில் வந்து புண்ணு அப்படியே எரியும், வயிற்று புண்ணு. தொண்டையில் புண்ணு இருந்தால் வயிற்றுலேயும் புண்ணு, அந்த உணவு குழாயெல்லாம் பூரா புண்ணாகி போயிடும். அப்புறம் இந்த ஆசிட் வந்து வயிற்றுல இருக்க ஆசிட் வந்து அப்படியே கப்பு கப்பு கப்புன்னு வந்து தொண்டை கரைச்சிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குதுன்னா நீங்கள் என்ன செய்யலாம், இந்த அம்மான் பச்சரிசி செடியில் அப்படி மொட்டு மொட்டை அப்படியே வெறும் பூவாக இருக்கும், இந்த கசகசா மாதிரி, அதுகளை மட்டும் பறித்து ஒரு இவ்வளவு இது எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் வரும். எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. சுத்தமாக கழுவிட்டு தான் யூஸ் பண்ண, அப்படியே போட்டுறாதீங்க. போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் அரை டம்ளர் ஆன பிறகு காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை தயாரித்து நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. அது உங்களுக்கு புண்ணு ஆறுற வரைக்கும் எப்படி 10 நாள் நான் கூட நீங்கள் அதை செஞ்சுட்டு வாங்க. இத்தனை நாள் தான், 2 நாள் 3 நாள் நான் கணக்கு சொல்லலை. 10 நாள் அப்படி இல்லைன்னா 15 நாள் கூட நீங்கள் இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அது இந்த இயற்கையிலே சரியாக போயிடும். அதெல்லாம் அந்த கிருமிகளையெல்லாம் அழிக்கக்கூடியது. அந்த நம்ம ஏதாவது கெட்டு உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத சாப்பாடு சாப்பிட்டா கூட ஃபுட் பாய்சனுங்கிறாங்கல்ல, அதை கூட இது கண்டிக்கும். அதனால் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க. ஒவ்வொருத்தருக்கும் 3 நாளில் சரியாக போச்சு போதும்னா கூட விட்டுருங்க.